வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம சுவையான தக்காளி பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த தக்காளி பொட்டுக்கடலை சட்னி செய்கிறதுக்கு வீட்டில் உள்ள கொஞ்சம் பொருளே தேவையானது. அதே மாதிரி இந்த தக்காளி பொட்டுக்கடலை சட்னி சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிடலாம். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னா நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தோல் உரித்து வச்சுருக்க 8 பல் பூண்டு போட்டுட்டு வதக்கிக்கணும். நறுக்கி வச்சுருக்க 4 மீடியம் சைஸ் தக்காளியை போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு 10 காஞ்ச மிளகா போட்டுட்டு வதக்கி 2 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் அந்த மிளகா வாசனை போகும். 4 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டுட்டு வதக்கி 2 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். டேபிள் ஸ்பூன் அளவு இல்லைன்னா கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். சமைக்கிறவங்க கையை பொறுத்தது. சமைக்கிறவங்க கை சின்னதாக இருந்துச்சுன்னா 2 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். சமைக்கிறவங்க கை பெருசாக இருந்துச்சுன்னா 1.5 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். வதக்கினதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை அரைச்சிக்கணும். ஸ்பீடு 1ல் வச்சு 5 நிமிஷம் அரைச்சிக்கணும். ஸ்பீட் 2ல் 5 நிமிஷம் வச்சு அரைச்சிக்கணும். ஸ்பீட் 3ல் 5 நிமிஷம் வச்சு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இல்லை தண்ணி தேவைப்படல, சட்னி திக்காக தான் வேணும்னா அப்படியே வச்சுக்கலாம். இல்லைன்னா சட்னி தண்ணியாக வேணும்னா அரைச்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் சுடு தண்ணி கலந்துட்டால் சட்னி நல்லா தண்ணியாக இருக்கும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோடனே 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் அளவு கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு 2 கொத்து கறிவேப்பிலை போட்டு தாளித்தோம்னா நம்மளோட தாளிப்பு ரெடி ஆகிட்டு, தாளித்ததுக்கப்புறம் அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னியில் இந்த தாளிப்பை கலந்தால் நம்மளோட சுவையான தக்காளி பொட்டுக்கடலை சட்னி தயாராகிட்டு. இந்த தக்காளி பொட்டுக்கடலை சட்னியை இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.